இந்த ஒரு பொருளால் தான் அடிக்கடி நாங்கள் திட்டு வாங்கிட்டே இருப்போம். அது என்னன்னு காமிக்கிறேன், வாங்க போய் பார்க்கலாம். எங்கள் ரூம் வந்து கொஞ்சம் கசமுசன்னு தான் கிடக்கும். ஏன்னா கட்டலில் வந்து நான் துணிலாம் சேல்ஸ் பண்ணல, அது எல்லாமே வந்து மூட்டை மூட்டையாக இருக்கும். அதனால தான் அப்படி கிடக்கு. இப்போ வாங்க நான் என்னன்னு காமிக்கிறேன். என் பீரோவில் இடம் பத்தாமல் எங்கள் அம்மாவோட பீரோவில் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் அவங்க பார்க்கும் போதெல்லாம் இந்த இவ்வளோ இவ்வளோ பெருசில் சாக்கு மாதிரி வந்து என் பீரோவில் திணிச்சு வச்சு பீரோவில் இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே இருப்பாங்க எங்கள் அம்மா. அது என்னன்னா என் பிள்ளைங்களோட கவுனு தான். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ பெருசில் நல்லா மொசு மொசுன்னு இருக்குது. அதுவும் ஒன்று இருக்காது, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ரெண்டு ரெண்டு கவுனாக இருக்கும். வேறு வேறு மாடலில் எடுத்துட்டோன்னா சண்டை வரும், எனக்கும் இன்னும் இதுதான் பிடிச்சிருக்கு அதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஒரே மாதிரியே எடுத்துருவேன். ஒரே கலரில் இருந்தால் எடுப்பேன், இல்லைனா வேறு வேறு கலரில் எடுத்துருவேன். பீரோ வந்து ரொம்ப நாளாகவே எங்கள் அம்மா மேலே மேற்தட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் தான் கவுன்லாம் இருக்கும். சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா, அதை எடுத்து மடித்து வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து தான் உங்ககிட்டயே காமிக்கலாமே. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நடக்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னன்னா இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டுட்டு அப்படியே பீரோவில் தூங்கிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்லேயே நடக்குதான்னு சொல்லுங்கள். இந்த கவுன்லேயே ரெண்டு தான் இருந்துச்சு. இது ஒன்று வந்து ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்தாச்சு, கேட்டு கொடுத்தாச்சு. மீதி ஒன்று மட்டும் அப்படியே ஒரே மாதிரியே இருக்கும், ஒரே கலரு ஒரே மாதிரி புதுசாகவே இருக்குது பாருங்களேன். பார்க்கறதுக்கே இப்போ வந்து எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஆனால் போட்டுக்க இப்போது கொஞ்சம் வளர்ந்துட்டதுனால இதெல்லாம் பத்தாது. இதுலேயுமே ரெண்டு பீஸ் இருக்கும். ஒன்று ரோஸு, நல்லா லைட் ரோஸு, இது வந்து ஆரஞ்சு கலர். ரெண்டு பேருக்கும் ரெண்டு ட்ரெஸ்ஸு ஒரே மாதிரியே. இந்த மாதிரி போட்டு போட்டுட்டு அப்படியே போடாமல் வச்சிடுறாங்களா. அடுத்தது பெருநாக்கு அந்த மாதிரி ட்ரெஸ் வாங்க போகும்போது நான் சொல்லி கூப்பிட்டு போவேன், வீட்டில் வாங்கி வாங்கி அப்படியே உக்காந்துருக்கு, நீங்கள் போட மாட்டீங்க, சிம்பிளாக தான் எடுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு போவேன். ஆனால் அங்கே போன உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா, ரெண்டு பேருமே இந்த ட்ரெஸ் நான் இப்போ வச்சுட்டு இருக்கேன் பாருங்களேன், இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து நான் போடுவேன், நீனே போட வேணாம்னு சொன்னாலும் நான் போட்டுக்குவேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி, நீ வேணா நீ பாரேன், என்னை போடலன்னா நீ என்னை அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின ட்ரெஸ்ஸு. நான் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன், போட மாட்டேன்னு சொல்லி வாங்கின ட்ரெஸ்ஸு. ஆனால் வீட்டுக்கு வந்துட்டு பெருநா, இது வந்து போன வருஷத்துக்கும் போன வருஷம் வாங்கின ட்ரெஸ்ஸு தான் பெருநாக்கு. 2 வருஷம் தான் ஆகும். அந்த பெருநாக்கு மட்டும் போட்ட இந்த கவுனு. அதுக்கப்புறம் போடவே இல்லை, அப்படியே பீரோவில் தொங்குது. அப்படியே போட சொன்னாலுமே போட்டதுக்கப்புறம் மூஞ்சி அப்படியே உம்முண்டாயிடும், தொங்கிடும். அது என்ன சாப்பிட மாட்டாங்க, ஒரே இடத்துல உட்காந்துட்டு இது குத்துது, வெயிட்டாக இருக்குது அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க ரெண்டு பேருமே. அப்படி வாங்கி வாங்கி உட்காந்துருக்கிற ட்ரெஸ் தான். எனக்குமே போட்டு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும், ஆனால் போட மாட்டாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நடக்குதான்னு சொல்லுங்கள், லைக் பண்ணிடுங்க.